First time நான் அமெரிக்கா போயிருந்தப்போ கூட வந்த ரெண்டு மூணு டிவோட்டீஸு, யூஸ்வலாக நான் எந்த ஊரில் இருந்தாலும் ஈவினிங் வாக் பண்ணுவேன். மலையடி வாரமாக இருந்தால் மலையடி வாரத்தில் வாக் பண்ணுவேன். கடற்கரை கடல் இருக்கிற ஊராக இருந்தால் கடற்கரையில் வாக் பண்ணுவேன். எந்த ஊராக இருந்தாலும் ஈவினிங் வாக் பண்ண போவேன், இல்லை மார்னிங் வாக் பண்ண போவேன். இன்னைக்கு காலையிலே மார்னிங் வாக் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டேன். ஏர்லி மார்னிங் வாக் பண்ண போகிறது என் பழக்கம். யூஎஸில் இருக்கும்போது ஈவினிங் கிளாஸ் இல்லாதனால ஒரு நாள் ஈவினிங் வாக் பண்ண போயிட்டு இருந்தேன். மார்னிங் கிளாஸ் இருந்தால் ஈவினிங் வாக் பண்ண போவேன், ஈவினிங் கிளாஸ் இருந்தால் மார்னிங் ஏர்லி மார்னிங் நாலரை அஞ்சு மணிக்கு வாக் பண்ண போவேன். அன்னைக்கு ஈவினிங் வாக் பண்ண போனேன். பீச்சில் வாக் பண்ணுவோம். இந்த ரோலர் கோஸ்டர் நம்ம இந்தியாவில் பாப்புலர் ஆயிடுச்சா? ரோலர் கோஸ்டர் ஆயிடுச்சா? எவ்வளோ செகண்ட் எவ்வளோ செகண்டு தேர்ட்டியா டுவெண்ட்டியா தெரியலையா இருக்கும். அங்கே ஒரு நைன்டி செகண்ட் ரோலர் கோஸ்டர். நம்ம டிவோட்டிஸ்லாம் கூட வந்தவங்க என்ன பண்ணாங்க, சாமி இதில் உட்காந்தா ரொம்ப நல்லா இருக்கும் சாமி. நான் சொன்னேன், அப்பா நமக்கு எதுக்குடா இதெல்லாம் வேணாம்ப்பா. அவங்களாம் என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை உங்களுக்கு தான் தெரியுமில்ல, டிவோட்டிஸ் நினச்சாங்கன்னா அவ்வளோதான். உண்மையில் பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறது அவங்க செய்யறதில்ல, அவங்க நினைக்கிறதா நான் செஞ்சுட்டு இருக்கிறேன், அதான் நடக்குது. இல்லை இல்லை சாமி, இல்லை சாமி, உட்காந்து பாருங்க சாமி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது சாமி. நானும் ஒரு அரை மணி நேரம் இல்லைப்பா வேண்டாம் இதெல்லாம் விடு, நமக்கு எதுக்கு இந்த தலைவலியெல்லாம், சன்னியாசிக்கு எதுக்குப்பா ரோலர் கோஸ்டர் விடப்பா அப்படிலாம் நடந்துட்டு இருந்தேன். டெம்ப் பண்ணிடுவாங்கல்ல, இல்லை சாமி ரொம்ப நல்லா இருக்கும் சாமி, நீங்கள் வாங்க சாமி போகலாம். நான் கடைசியாக என்ன பண்ணேன், சரி ஓகே அங்கே வர்றேன், ஏற்கனவே முடிச்சுட்டு வெளியில் வர்றாங்களா அவங்கள கேட்டு பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வச்சு முடிவு பண்ணுறேன் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்கிட்டாங்க. நான் சொன்னேன் நான் முதல்ல உள்ளே போகிறேன் அப்படின்னு நான் உள்ளே போயிட்டேன். ஏன்னா அவங்களெல்லாம் என்கொயர் பண்ணணுமேனு. அங்கே வந்து அந்த ரோலர் கோஸ்டர் வந்து நின்ன உடனே பார்த்தா இவங்கெல்லாம் ஓன்னு கத்துறாங்க, ரொம்ப எக்ஸைட்டடாக அதில் உட்காந்துருக்கவங்க. நான் நினச்சேன், ஓ நல்லா தான் இருக்கும் போல. ஏறி உட்காந்துட்டேன். உட்கார்ந்த உடனே அந்த ஒரு பார் மாதிரி போட்டாங்க, பார் மாதிரி போட்டு பெல்ட் போட்டாங்க. நான் இது என்னடா இது இதெல்லாம் போடுறாங்களே, சரி உட்காந்துட்டோம், இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? இப்போ நீங்கள்லாம் சில பேர் நினைப்பீங்க வந்துட்டோம் இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், அந்த மாதிரி உட்காந்துட்டேன். அது ஆரம்பிச்ச உடனே முதல்ல என்னாச்சு, என் டர்பன் பறந்துருச்சு, தலப்பா பறந்துருச்சு. இதுவா ஆறு மீட்டர் துணி, இது ஒரு ஃபுல் புடவை ஆக்சுவலா தலையில கட்டியிருக்கிறது, ஆறு மீட்டர் துணி பறந்தது மட்டும் இல்லாம அது உயரமான இரும்பு ஆங்கிள், அதுல சும்மா காவி கொடி பட்டளி வீசி பறக்குது.
ஒரு நுனி சிக்கிக்கிட்டு இன்னொரு நுனி பட்டொளி வீசி பறக்குது, பர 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 பரன்னு. எனக்கா ஐயோ இது என்னடா. அதுக்கப்புறம் பார்த்தா அது மேலையும் கீழையும் சுத்தி அந்த உள்ள இருக்கிற ஏழு சக்கரம் ஒன்னோட ஒண்ணு சந்திச்சுக்குது. அநாகதம் ஆக்ஞைக்கு வருது, ஆக்ஞை மணிப்பூரகத்துக்கு போகுது, மூலாதார சகசிராரத்துக்கு போகுது, குண்டலினி ஷார்ட் சர்க்கியூட் ஆன மாதிரி ஆகுது. நான் யூஎஸ்ல ஒரு விளம்பரம் படித்தேன், சூப்பர் டீலக்ஸ் குண்டலினி யோகான்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன். அது என்னன்னா, மூலாதாரத்துல சகசிராரத்துக்கு ஷார்ட் சர்க்கியூட் பண்ணி குண்டலினி அமைச்சிருவாங்களாம் ஸ்ட்ரைட்டா. அது ஒரு ஒரு சக்கரம் வழியா போக வேண்டியதுல ஷார்ட் பைபாஸ் கனெக்ட் பண்ணிடுறோம் அப்படின்னாங்க. நான் அந்த மாதிரிலாம் நடக்குமாலாம் நினைச்சிட்டு இருந்தேன். இது பார்த்தா எல்லாம் நடக்குதுங்க. இந்த பக்கம் உருட்டுது, அந்த பக்கம் உருட்டுது, அது நைன்டி செகண்ட் மேலையும் கீழையும் சுத்தி அடிச்சு நான் வேற அந்த பறக்கிற துணியெல்லாம் பிடிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு. இதெல்லாம் பறக்குது, அதெல்லாம் துடிச்சு பிடிச்சி கடைசியில எல்லாம் சுத்தி வந்து அந்த நின்னா என்ன அறியாம நானும் ஓன்னு கத்துனேன். அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, ஆஹா இது ரோலர் கோஸ்டர் நல்லா இருக்குன்னு கத்தனது இல்லப்பா, நல்லபடியா சேஃபா முடிஞ்சிருச்சேன்னு கத்தனது. எனக்கு அப்பதான் தெரிஞ்சது, இது ரோலர் கோஸ்டர் நல்லா இருக்குன்னு சத் கத்துனது இல்ல, சேஃபா வந்து சேர்ந்தமேன்னு கத்தியிருக்காங்க அப்படின்னு. நான் உடனே இறங்கி வெளியில வந்து என்ன பண்ண, நம்ம பக்தர்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்கு போங்க எல்லாம், நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா அவங்க தானே என்ன சொல்லி உள்ள அனுப்புனாங்க. விட்டுறலாமா? ஆஃப்டர் ஆல் நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். நம்ம வேலையே அதானே, நான் அடைஞ்ச ஆனந்தத்தை உங்களுக்கெல்லாம் கொடுக்கறது தானே. அப்போ அவங்கள அனுப்புவேன். அப்போ அந்த டிவோட்டிஸ் எப்படி நான் அனுப்பணும் நான் நினைக்கிறேன், அப்படித்தான் உங்க வீட்டம்மாலாம் இங்க உங்களை அனுப்புனாலும் அனுப்பியிருந்திருப்பாங்க. ஒண்ணு வேணாம், ரொம்ப ரிலாக்ஸான ஜாய்ஃபுல்லான மூடோட உள்ள போங்க. உள்ள இருக்கிற துக்கமெல்லாம் பொங்கும், அது கண்ணீரா பொங்கலாம், எப்படி வேணா வெளியில வரட்டும். வேற ஒன்றும் வேணாம். இப்போ இப்போ இனிமையான மூடை உங்களுக்குள்ள ப்ளசண்ட்டான ஒரு மூடை கிரியேட் பண்ணியிருக்கேன். இதோட உள்ள போனீங்கன்னா போதும். அந்த உள்ள என்ன நடக்கணுமோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அதை நீங்கள் ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஃபுல்லாக பண்ணுறோமா கரெக்டாக பண்ணுறோமாலாம் கவலைப்பட்டு ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்காதீங்க. இதில் ஒரு பக்கம் ஒரு டீம் வந்து ஐயோ மரணத்தை நினச்சி பார்க்கணுமேன்னு பயந்து நடுங்கிற டீமு, இன்னொரு பக்கம் நான் ஒழுங்காக பண்ணுவனோ மாட்டணும்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு நினைக்கிற டீமு. அதுவும் கவலைப்படாதீங்க. பர்ஃபெக்டாக உங்களால் யாராலையும் பண்ண முடியாது, அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்கள் முயற்சியை போடுங்க போதும், மீதி நான் பார்த்துக்கிறேன். உங்கள் முயற்சி உங்கள் முயற்சியை போட்டு நீங்க செஞ்சீங்கன்னா போதும்.
உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷனோட நேச்சுரலாக என்ன பண்ணுவீங்க? ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுவோம். ஐயோ திடீர்னு மனசு எங்கேயோ போயிருச்சு, பகோடா சாப்பிடணும்னு தோணுச்சு, போண்டா சாப்பிடணும்னு தோணுச்சு, திரும்பி வருவீங்க. அதை பற்றி கவலைப்படாதீங்க. தோணுச்சேன்றதுக்காக கவலைப்படாதீங்க. திரும்பி வந்துட்டோமேன்னு ஆனந்தப்படுங்க. திரும்ப தியானம் பண்ண ஆரம்பிச்சேன்னு தோணும், ஐயோ நடுவில் இந்த மாதிரி மிஸ் பண்ணிட்டோமே, கவலைப்பட வேண்டாம். ஏதாவது இந்த மாதிரி ஒன்று ரெண்டு டிஸ்ட்ராக்ஷன் தான் கவலைப்பட வேண்டாம். ஒன்று ரெண்டு டிஸ்ட்ராக்ஷன் அங்கே இங்கே இருந்தனாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த ரெண்டுமே தப்பு. அதாவது ஐயோ மரணத்துக்குள்ளே போகணுமேனு பயந்து நடுங்கிறதும் தப்பு, தேவையில்லை. என்னால் ஒழுங்காக செய்ய முடியுமா அப்படின்னு உங்களை நீங்களே விமர்சனம் பண்ணிக்கிறது அதுவும் தப்பு, அதுவும் தேவையில்லை. நடுங்கவும் தேவையில்லை, விமர்சனமும் தேவையில்லை. ஆழ்ந்து உங்களுக்குள்ளே போங்க. சாமி ரொம்ப ரிலாக்ஸ்டாக உங்களை உள்ளே எடுத்துகிட்டு போகிறேன். செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்னா, நான் கைட் பண்ண கைட் பண்ண அப்படியே அதை விஷயம் உங்களை உங்களுடைய உணர்வுக்குள்ளே பாருங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய சொத்து வளம் இதெல்லாம் இழந்த மாதிரி இழந்து உங்கள் வாழ்க்கையை வாழணும்னா அந்த அந்த பயம் இருந்தால் அதை ஃபேஸ் பண்ணுங்க. இப்போ உண்மையில் இழந்துட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. வறுமையில் வாழ வேண்டியது தான், வறுமையில் சாக வேண்டியது தான். அப்போது அந்த வறுமையை பற்றி வச்சிருக்கிற பயம் எல்லாத்தையும் நிஜமாக்கி பாருங்க. வேற ஒன்றும் பண்ண முடியாது. துக்கம்தான், சோகம்தான். இப்போ இது என்னதான் பண்ண முடியும்? என்ன, உடம்பு நடுங்கும், அடிவயிறு கலங்கும், வயிற்ற பெரட்டும், கண்ணில் தாரதாரியாக தண்ணி வரும், என்ன நடந்தாலும் நடக்கட்டும், என்னதான் பண்ண முடியும்? சாமி கைட் பண்ண கைட் பண்ண அந்த அனுபவத்துக்குள்ள ஆழ்ந்து போனீங்கன்னா போதும். ஆழ்ந்து போங்க. படிப்படியா படிப்படியா உங்களை ஆழமான அந்த பயத்தினுடைய ஆழத்துக்குள்ள எடுத்துட்டு போய் வெளியில எடுத்துட்டு வரேன் சாமி. பயப்படாம உள்ள போங்க, பயப்பட வேண்டியதில்லை. ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா தான் உள்ள போவீங்க. பயந்தீங்கன்னா என்ன, ரெண்டாவது பயத்துக்குள்ளேயே போக மாட்டீங்க. முதல் பயத்தை முடிச்சு நம்ம தூங்கி போயிடுவீங்க. இந்த விளையாட்டு நமக்கு வேணாண்டான்னு வேண்டாம். ஆழ்ந்து ரிலாக்ஸ்டாக உள்ள போங்க, கட்டாயம் செத்து போக மாட்டீங்க. அப்படி செத்தாலும் இங்கே சாகிறத விட வேறு பெஸ்ட் இடம் எது சொல்லுங்க? எப்படியா இருந்தாலும் சாக தான் போறீங்க. நல்லா கவலைப்படாதீங்க. நிம்மதியாக என்ன பண்ணுங்க, ஆழ்ந்து முழுகுங்க. இன்னொன்று, ஓ இதெல்லாம் கற்பனை, பண்ணா நடந்துருமா அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஆழ்ந்து முழுகுனீங்கன்னா தான் இந்த முள்ளை முள்ளால் எடுப்பது போல பயத்தை எதிர்கொள்வதன் மூலமாக மட்டும்தான் எடுக்க முடியும். எதிர்கொள்வதன் மூலமாக மட்டும்தான் எடுக்க முடியும். இதுக்குள்ள முழுகுனீங்கன்னா போதும். இன்னொரு நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாமியினுடைய வார்த்தைகள் அம்பு மாதிரி உங்க மேல விழும். அப்படியே அம்பு மாதிரி உங்க மேல விழும். சக்தி பிரவாகமா உங்க மேல விழும். விழுந்த அந்த அனுபவத்துக்குள்ளேயே போகும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய மனோசக்தியை யூஸ் பண்ணி சாமி டிஸ்கிரைப் பண்ண, சாமி சொல்ற அந்த அனுபவங்களை கண் முன்னாடி கிளீனா பாருங்க. சொத்து இல்லாத வறியவனா இருக்கேன், உண்மையில அந்த வறியவனா பாருங்க. போச்சு, என்ன பண்றது? வறுமையில இருந்தா என்ன பண்ணுவேன்? இப்படித்தான் இருப்பேன். அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? வாழ வேண்டியதுதான்.
உங்கள் அன்பையோ உங்கள் அன்புக்குரியவரையோ அல்லது அவருடைய அன்பையோ இழந்துருவோமோன்ற பயம் இருந்ததுன்னா இழந்துட்டீங்க, என்ன பண்ண முடியும்? இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. வாழ்க்கை இப்படிதான் நடந்தாகணும். அந்த துக்கம் பொங்கட்டும். இப்போ அவங்க யாரும் போகாமல் இருக்க போறாங்களா, இல்லை நீங்கள் போகாமல் இருக்க போறீங்களா, இல்லை அந்த அன்பு போகாமலே பர்மனண்ட்டாக இருக்க போதா? பர்மனண்ட்டாக இருக்கிறது பிளாஸ்டிக் ரோஸ் மட்டும்தான். நிஜ ரோஜா உதிர்ந்தே தீரும். அதனால வாழ்க்கையில நீங்கள்லாம் ஃபேஸ் பண்ற அன்பு சில நேரத்தில் உதிர்ந்து மாறி தீர்ந்தா தீர்ந்து தான் ஆகும். இதை தாண்டி ஒரு ஞானியினுடைய அன்பு மட்டும்தான் மாறாதது. அது மட்டும்தான் மாறாதது. சாதாரண மனிதர்களுக்குள்ள இருக்கிற அன்பு மாறியே தீரும், அது மாறியே தீரும். அதனால அன்பிற்குரியவரையோ அல்லது அன்பையோ இழந்துருவோமோன்னு பயந்தீங்கன்னா வேற என்ன பண்ண முடியும்? அந்த பயத்துக்குள்ள போங்க. அவர் இறந்து போனார், இழந்து போயிட்டோம், இல்லை இப்போ என்ன பண்ண முடியும்? அந்த துக்கமும் மேலே பொங்கட்டும். அதாவது துக்கங்கள்ன்ற லேயருக்கு கீழே பயத்தை புதைச்சி வச்சிருக்கீங்க. அந்த துக்கத்தை கிழிச்சு திறக்க திறக்க தான் உள்ளேருந்து பயம் வெளியில வரும். உள்ள இருந்தது வெளியில வரும். நரசிம்ம அவதாரம் மாதிரி நீங்க அத்தனை பேரும் இரண்யர்கள், இரண்யகசிபுகள். அஞ்ஞானம் உங்களுக்குள்ள இருக்க அந்த அஞ்ஞானம் தான் இரண்யகசிபு. அதுக்காக தான் மாலை வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னுடைய வார்த்தைங்கிற ஆயுதத்தினால் அடி வைத்து சுவாதிஷ்டானத்தை கிழிக்க போறேன். உள்ள இருந்து பிரகலாதன் வெளியில வந்தாகணும். நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. உள்ள இருந்து பிரகலாதன் வெளியில வந்தாகணும். அதுதான் இப்ப நடந்தாகணும். பிரகலாதன்ற அந்த பக்தி ஞானி உள்ளிருந்து வெளியில வந்தாகணும். உங்களுடைய அந்த பழைய அஞ்ஞானம்ங்கிற இரண்யனும் அகங்காரம்ன்ற இரண்யாட்சனும் அந்த அசுரர்கள் இறந்தாக வேண்டும். பயமும் துக்கமும் தான் அந்த இரண்யன், வேற ஒன்றும் கிடையாது. பயமும் துக்கமும் தான் இரண்யன். அதனால துக்கம்ங்கிற அந்த லேயரை பிரிக்க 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 அங்கே பயம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். இந்த பயத்தை ஃபேஸ் பண்ணோன்னா தானாக காணாம போகும். எதையுமே வாழ்ந்து தான் ஆகணும். இன்னொன்று, இப்போ சாமி கூட இருந்து ஒரு தரம் செத்து போயிட்டீங்கன்னா சாகும் பொழுது சாமி கூட இருப்பேன். ஏன்னா பழகி போயிடுறீங்க. அதனால இப்போ சாகலைன்னா வேற எங்கே தான் சாகிறதுக்கு பழகுவீங்க? இல்லை, எல்லாத்துக்கும் பழகிக்கிறீங்கல்ல, எல்லாத்துக்கும் பழகிக்கிறீங்கல்ல, இதுக்கும் பழகணும் இல்லை. அதனால எக்காரணம் கொண்டும் தூங்காதீர்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கல்வி சாலையில் தூங்கியவன் பாடமிழந்தான், கடையினில் தூங்கியவன் முதலிழந்தான், தியான மண்டபத்தில் தூங்கியவன் வாழ்க்கை இழந்தான். வாழ்க்கையே போகும். தூங்காதீங்க, ஆழ்ந்து முழுங்க. அந்த பயம் கொந்தளிக்கும் போது மனசு என்ன பண்ணும், மறுத்துட்டு தூங்கிடும், ஒதுங்கிடும். விடாதீங்க. துக்கம் கொந்தளிக்கும் போது மனசு என்ன பண்ணும், இமேஜின் பண்ண வேணான்னு தோணும். ஏ இதெல்லாம் எப்போ நடக்க போகுது, இதை ஏண்டா நான் நினைச்சு வருத்தப்படணும், இப்பவே பாருங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப பார்க்கறதுனால எந்த கெடுதியும் நடக்காது. அந்த பயத்திலேருந்து வெளியில வருவீங்க, அதான் நடக்கும். நமக்கெல்லாம் ஒரு தப்பான கருத்து சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்த்தா அப்படியே நடந்துரும்னு கவலைப்படாதீங்க. அன்கான்சியஸா நினைச்சு பார்த்தா தான் நடக்கும். கான்சியஸா உள்ள போய் வெளியில வந்தீங்கன்னா நடக்காது.
அதனால பயப்படாம ஆழ்ந்து உள்ள போங்க, ஆழ்ந்து உள்ள போங்க. புது மனிதராக, புது பிறவியாக வெளியில வருவீங்க. கிருஷ்ணன் பிறந்த இன்று நீங்களும் பிறப்பீர்கள். கிருஷ்ணன் பிறந்த இந்த ஜென்மாஷ்டமியில நீங்களும் இனிமையான புது பிறவியை எடுப்பீர்கள். பயம் கடந்து துக்கம் கடந்து வாழற வாழ்க்கை தான் வாழ்க்கை. பயத்தோட துக்கத்தோட வாழறதோட செத்து போகலாம், என்ன பண்ண போறோம், ஒன்றும் தேவையில்லை. அது கடந்து, பயம் கடந்து, துக்கம் கடந்து ஜீவன் முக்தனாக வாழ்வதே வாழ்க்கை. இந்த ஜீவன் முக்த உலகத்திற்குள் நுழைவதற்காக இந்த உலகத்திலிருந்து வெளியேற, மரணமடைய தயாராகுங்கள். மரணத்திற்குள் நுழையலாம். சாமி அழகாக உங்களை கைட் பண்ணுறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டெப்பாக ஆழ்ந்து போகலாம். கண்களை கட்டி நிமிர்ந்து அமருங்கள். மிக மெதுவாக ஆழமாக சுவாசியுங்கள். சப்தமில்லாமல் மிக மெதுவாக ஆழமாக சுவாசியுங்கள். ஆழமாகவும் சுவாசியுங்கள். மான செல்வத்தையும் பெயர் புகழையும் வெளி உலகத்தின் பொருட்களையும் இழந்து விடுவோமோ என்கின்ற பயத்திற்குள் ஆழ்ந்து நுழையுங்கள். உண்மையிலேயே நீங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான பொருட்கள் என்று சேர்த்து வைத்திருந்த அனைத்தையும் இழந்து விட்டதை பாருங்கள்.
செல்வம், பெயர், புகழ், சுகங்கள் இவையெல்லாம் காணாமல் போய்விட்டதை பாருங்கள். இவைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். அடிவயிற்றிலிருந்து பொங்கும் துக்கத்தையும் பொங்கும் வேதனையையும் அடக்காமல் அனுமதியுங்கள். உங்கள் சொத்துக்களும் பெயர் புகழும் இல்லாத எதிரிகளால் ஏசப்படுகின்ற, கேலி செய்யப்படுகின்ற வாழ்க்கையை தெளிவாக வாழ்ந்து பாருங்கள். பொங்கும் துக்கத்தை உடலுக்குள் பரவ அனுமதியுங்கள். இந்த துக்கம் உங்களுக்குள் நடக்க அனுமதியுங்கள். எதை எதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையின் சாரம் என்று நினைத்து சேர்த்து வைத்தீர்களோ அதையெல்லாம் இழந்துவிட்டதை மிகத் தெளிவாக பாருங்கள். செல்வமும் வளமும் பெயரும் புகழும் காணாமல் போய்விட்டதை பாருங்கள்.